அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, தற்போது ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய செய்திகளில் ஒன்று சவுதி அரேபியாவுடைய இஃப்தார் நிகழ்வு பற்றிய செய்தி. பல செய்தித்தளங்களிலும் சவுதி அரேபியாவில் இஃப்தாருக்கு தடை, சவுதி அரேபியாவில் இஃப்தாருக்கு தடையா என்பன போன்ற தலைப்புகளில் கட்டுரைகளும் ஆக்கங்களும் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. சமூக வலைதளங்களிலும் இதுவை ட்ரெண்டிங்கில் இருந்து கொண்டிருக்கின்றன. சவுதி அரேபியாவினுடைய அந்த இஸ்லாமிய விவகாரங்களுக்கான அமைச்சரவை நேற்று வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு, நேற்றில்ல, அந்த இரு இருபத்தி ரெண்டாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி வெளியிட்ட ஒரு செய்தி குறிப்பில் அந்த பல அறிவுரைகளை ரமலான் சம்பந்தமாகவும் ரமலான் வணக்க வழிபாடுகள் சம்பந்தமாகவும் இந்த இஃப்தார் நிகழ்வுகள் சம்பந்தமாகவும் இமாம்களுடைய அந்த நடைமுறை சம்பந்தமாகவும் பல்வேறு அறிவுரைகளை வழங்கி இருக்கிறது. அவை அறிவுரைகள் அல்ல, உத்தரவுகளாகவே அவைகளை வழங்கி இருக்கிறது. அந்த உத்தரவுகள்ல முதல் உத்தரவாக ரமலான் காலத்தில் இமாம்கள் அது மாதிரி முஅத்தின்கள் அவர்களுடைய பணிகளில் அதிக அதி அதிகம் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும் என்றும், அந்த காலங்களில் ரமலான் காலங்களில் விடுமுறை எடுப்பதை இமாம்களும் முஅத்தின்களும் தவிர்க்க வேண்டும் என்றும் ஒரு உத்தரவை அந்த சவுதி அரேபிய அரசு போட்டிருக்கிறது. அது மாதிரி சவுதி அரேபியாவுடைய பள்ளிகளில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கேமராக்களை முஅத்தின்களையோ அல்லது இமாம்களையோ அல்லது தொழுகை நேரங்களில் தொழுகையாளிகளையோ படம் பிடிப்பதற்கு பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அது மாதிரி அந்த மஸ்ஜிதில் நிகழக்கூடிய அந்த இபாதத் வணக்க வழிபாடுகளை சமூக வலைதளங்களிலே ஒளிபரப்பு செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது சவுதி அரேபியாவில். அது மாதிரி அந்த உம்முல் குரா, அந்த மக்காவுடைய கலண்டரை அடிப்படையாக கொண்டு அந்த தொழுகை நேரங்களில் உரிய நேரத்தில் முஅத்தின்கள் பாங்கோசையை எழுப்பிவிட வேண்டும் என்றும், குறிப்பாக இஷாவுடைய பாங்கோசை குறித்த நேரத்தில் எழுப்பப்பட வேண்டும் என்றும் அந்த உத்தரவு சவுதி அரேபிய அரசனுடைய அந்த உத்தரவு தெரிவிக்கிறது. அது மாதிரி இந்த ஒவ்வொரு தொழுகைக்கும் பாங்குக்கும் இடையில ஒரு பதினஞ்சு நிமிஷம் கேப் இடைவெளி இருக்கும். இது எல்லா தொழுகையிலேயும் பின்பற்றப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆனால் ரமலான் காலத்தில் மட்டும் இஷா தொழுகையினுடைய பாங்கிற்கும் ஃபஜ்ர் தொழுகையுடைய பாங்கிற்கும் அந்த தொழுகைகளுக்குரிய இகாமத்திற்கும் இடையே பத்து நிமிடங்கள் மட்டுமே இடைவெளி விட வேண்டும். ஏன்னாக்கா இது தொழுகையாளிகளுடைய அந்த நோம்பாளிகளுக்கு அவங்களுடைய அவங்களுடைய சௌகரியத்துக்காக என்று இப்படி ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறது. அது மாதிரி மூன்றாவது பத்துல தஹஜ்ஜுத், மூன்றாவது பத்துல தராவீஹ் நடக்கும், தஹஜ்ஜுத் நடக்குமா இல்லையா? இந்த நடு இரவில் நடக்கக்கூடிய தஹஜ்ஜுத்தை என்ன செய்யக்கூடாதுன்னாக்கா ரொம்ப நேரம் ஃபஜ்ர் வரையிலும் நீட்டிக்கொண்டு செல்லக்கூடாது. அப்ப அந்த தஹஜ்ஜுத்துக்கும் அந்த ஃபஜ்ருக்கும் இடையில போதுமான இடைவெளி இருக்கணும். அப்பதான் நோம்பாளிகள் சென்று அவங்க என்ன செய்ய முடியும், ஃப்ரீயாக அவங்க என்ன செய்ய முடியும், உணவுகள் உட்கொள்ள முடியும் என்ற ஒரு உத்தரவை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி அந்த ரமதான் காலங்கள்ல தராவீஹுக்கு பிறகு வித்திரில் ஓதப்படக்கூடிய குணுத்தை பல இடங்களிலே அவங்க அவங்க வசதிக்கேற்ப மிகப்பெரிய அளவிலே நீட்டி விடுகிறார்கள். பல அடுக்கு மொழிகளை பேசுவது போல பலர்கள் துவாக்களை ஓதுகிறார்கள். இதை தவிர்க்க வேண்டும். குனூத்தை அந்த ரொம்ப நேரம் ரொம்ப நீண்ட நேரத்திற்கு, குனூத்துனா துவா, அந்த துவாவை நீண்ட நேரம் அந்த தொழுகையில் என்ன செய்யக்கூடாது, நடத்தி கொண்டிருக்க கூடாது. அவைகளிலே தாங்களாகவே வார்த்தைகளை உபயோகிக்காமல் நபிகள் நாயகத்திடமிருந்து எந்த பிரார்த்தனைகள் நமக்கு கற்று தரப்பட்டிருக்கிறதோ அந்த வார்த்தைகளை மட்டும், எந்த துவாக்களை மட்டுமே குனூத்துகளில் பயன்படுத்த வேண்டும் என்று ஒரு உத்தரவை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி ரமலான் காலங்கள்ல பள்ளிகள்ல படிக்கப்படக்கூடிய அந்த புத்தகங்கள், மார்க்க சம்பந்தமான விவரங்கள்ல நோன்புனுடைய நோன்புனுடைய சிறப்பு, ரமலானுடைய சிறப்பு, நோன்புனுடைய சட்டத்திட்டங்கள் என்பன பற்றிய விஷயங்களை அடங்கிய நூல்களை மட்டுமே படிக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி இந்த நோன்பு திறப்பதற்காக வேண்டி பல ஏரியாக்களிலேயும் இருக்கக்கூடிய பள்ளிகளில் உள்ள இமாம்கள், முஅத்தின்கள் போன்றவங்க செய்வாங்கன்னாக்கா தன்னுடைய அருகில் இருப்பவர்கள் என்ன செய்வாங்க, வசூல் செய்து அந்த இஃப்தார் நிகழ்ச்சிகளை சில நடத்துவாங்க. இப்படி வசூல் செய்வது யார் வசூல் செய்வது? இமாம்கள், முஅத்தின்கள். யாருக்கு எதுக்காக? இஃப்தார் நிகழ்வுக்காக வசூல் செய்வது தடை செய்யப்பட்டிருக்கிறது. அது மாதிரி இந்த நோன்பு திறக்கும் நிகழ்ச்சிகள் வந்து என்ன செய்யும்னாக்கா உலகெங்கும் நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த பள்ளிக்குள்ள நடக்கும். அது மாதிரி சவுதி அரேபியாவிலையும் கடந்த காலங்கள்ல நடந்து வந்திருக்கிறது பள்ளிக்குள்ள இஃப்தார் நிகழ்வுகள். இப்போ பள்ளிக்கு உள்ள இஃப்தார் நிகழ்வுகளுக்கு தடை செய்யப்படுகிறது. பள்ளியினுடைய வெளிப்புறத்தில் வேண்டுமென்றால் நடத்தி கொள்ளலாம், அது பள்ளியினுடைய முற்றங்களில் அந்த திண்ணைகளில் செய்யலாம், நடத்தி கொள்ளலாம் என்று சொல்லக்கூடிய சவுதி அரேபிய அரசு பள்ளிக்கு வெளியேயும் இஃப்தார் நிகழ்வுகளுக்காக வேண்டி செய்யக்கூடாது, டெண்டுகள் அமைக்கக்கூடாது என்றும் தற்காலிக கட்டடங்கள் கட்டக்கூடாது என்றும் ஒரு உத்தரவை வெளியிட்டிருக்கிறது சவுதி அரேபியாவுடைய அரசு. அது மாதிரி இந்த இஃப்தார் நிகழ்வுகளை அந்த பள்ளியினுடைய இமாம்களும் முஅத்தின்களும் கண்காணிக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவும், அப்படி கண்காணிக்கக்கூடியவர்கள் இந்த இஃப்தார் நிகழ்வுகள் முடிந்ததும் உடனடியாக அந்த இடங்களை சுத்தம் செய்யக்கூடிய பொறுப்பை ஏற்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி இந்த ரமலான் காலங்களிலேயும் மற்ற காலங்களிலேயும் பள்ளிகளுக்குள்ள யாசகம் கேட்டு வரக்கூடியவர்களுக்கு யாசகம் கேட்டு வரக்கூடியவர்களுக்கு தடை விதிக்கப்படுகிறது. பள்ளிகளுக்குள்ள யாசகம் கேட்பதை அனுமதிக்க கூடாது என்று சொல்லியிருக்கக்கூடிய சவுதி அரேபிய அரசு அதை தீவிரமாக இமாம்கள் கண்காணிக்க வேண்டும் என்றும் சொல்லி இருக்கிறது. அது மாதிரி யாத்திகாஃப் இருப்பவர்கள் எந்த பள்ளியில யாத்திகாஃப் இருக்கிறார்கள் ரமலான் காலங்களில் அவர்கள் அந்த பள்ளியினுடைய இமாமுடைய அனுமதியை பெற்றிருக்க வேண்டும் என்றும், இஅ்திகாஃப் இருப்பவர்களின் விவரம் யாருக்கு விவரம் முழுவதும் பள்ளியுடைய இமாமுடைய கைவசம் இருக்க வேண்டும் என்றும், அவரால் ஏற்படக்கூடிய தவறுகளுக்கும் குற்றங்களுக்கும் யாரு இந்த இமாமே பொறுப்பாவார் என்றும் ஒரு உத்தரவை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி அந்த தாய் தந்தையர்கள் பள்ளிக்கு வருகின்ற பொழுது குழந்தைகளை அழைத்து வர வேண்டாம் என்றும், குழந்தைகள் அழைத்து அழைத்து வரப்படுவதால் அது சரியான முறையில் அவர்களுக்கு தொழுகையை நிறைவேற்றுவதற்கு துணை செய்யாது என்றும், மற்றவர்களுக்கும் அது சிரமமாக இருக்கும் என்றும் ஒரு உத்தரவை வெளியிட்டிருக்கிறது. இந்த உத்தரவுகள்ல பல உத்தரவுகளை பற்றிய கருத்துக்களை நீங்களே வெளியிடுங்கள். இந்த விஷயத்தில் நம்ம செய்யல, நம்முடைய கருத்துக்களை இப்போது உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்பவில்லை. நான் சொன்ன செய்திகள் வந்து சவுதி அரேபியாவினுடைய அந்த விசாரத்து ஷுஊனியா மார்க்க விஷயங்களுக்கான அந்த அமைச்சரவை வெளியிட்டிருக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த செய்திகளை உங்கள் மீன் வைத்திருக்கிறேன். இது சம்பந்தமான உங்கள் கருத்துக்களை நீங்கள் தாராளமாக பதிவிடலாம். அது ஆதரவான கருத்துக்களாக இருந்தாலும் எதிரான கருத்துக்களாக இருந்தாலும் உண்மையான மார்க்கத்தின் அடிப்படையில கருத்துக்களை நீங்கள் செய்யலாம், பதிவிடலாம் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.